ஆயா மாரி மகமாரி மணிமந்திர சேகரியே, மாரி மகமாரி மணிமந்திர சேகரியே, மாரியம்மை ஆளவளே ஆசான மாறி முத்து வேப்பில காரியம்மா விளையாடு மாரியம்மா, அம்மா வேப்பில காரியா விளையாடு மாரியா, பச்சில காரியம்மா பிறந்தாமதங்கையாலே வேலையிலே கரக பிரதரம்மா கண்ணனூர் மேடையில வேப்பி பிரதரம்மா நகர் வட்டணம்மா மூல பிரதரம்மா வேலையிலே ஆடி வரும்போது ஆயா எப்படியா தெரியுமா? அம்மா கரைகள் நல்ல தாயே அவனுக்கு வருகுது நீ புத்தியறி பார்த்தவளா, முத்தி பூச வருகுது நீ புத்தியறி பார்த்தவளா. வேலையிலே மாரியம்மா ஊரு மாறி கண்ட மாறி விளையாடு மாறி வேப்பிலக்காரி ஆயா சக்தி விளையாடி வரும்போது பூச கொடையாடு எடுத்து விளையாடி வரும்போது எப்படியா தெரியுமா? பூச கொடா தாய் உனக்கு.